வணக்கம், என் பேர் சக்திவேல். நான் எம்எஸ்சி பிஎட் மேக்ஸ் படிச்சிருக்கிறேன். இப்போ ஏஎல்பியோட அடிப்படை வகுப்பில் பயிற்சி பெற்றிருக்கிறேன். நான் ஜோதிடத்தை பற்றி review கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தப்படுகிற ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற உயர் பதவிகளுக்கும் தமிழ்நாடு அரசு நடத்துகிற TNPSC group 1, group 2, SI போன்ற பதவிகளுக்கும் பயிற்றுனராக, டியூட்டராக வேலை செய்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய நிறுவனம், அங்கே சீனியர் ஃபேக்கல்ட்டியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் கொரோனா வரைக்கும். நான் முதல்ல படிக்க தான் வந்தேன் சென்னைக்கு. நான் கொஞ்சம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு தான், ஸ்கூல் காலேஜ் டாப்பர் தான். 2011 வாக்கில் படிக்க வந்தேன். அதுக்கு முன்னாடி நல்லா இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருந்தேன். பெருசாக பிஏ எம்இ மேக்ஸில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா ரேங்க் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கிளியர் ஆகும், செகண்ட் ஸ்டேஜ் கிளியர் ஆகும், தேர்ட் ஸ்டேஜுக்கு ஓவரால் பார்க்கும்போது எனக்கு கிளியர் ஆகாது. ஓவராலாக ஒரு 3, 4, 5 முறை இந்தியாவில் உயர் பதவி சொல்லப்படுற எல்லா போஸ்டிங்களுக்கும் இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்கிறேன். பட் எனக்கு பதவி கிடைக்கல. அப்புறம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எனக்கு அந்த காரணம் தெரியாது. நல்லா தான் படிப்பேன், நல்லா ஹார்ட் ஒர்க்கர் தான் நினைக்கிறேன். என்கிட்ட படித்த நிறைய பேர் இன்றைக்கி இந்தியாவில், தமிழ்நாட்டு லெவலில் ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸா, எஸ்ஐயா ஒரு 500 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. நிறைய பேர் அப்பயே கேட்பாங்க, சார் நீங்கள் தான் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வருது, நீங்கள் நடத்துறதெல்லாம் வருது, நாங்கள் அதான் படிக்கிறோம், பாஸ் பண்ணுறோம், உங்களுக்கு ஏன் கிளியர் ஆகலன்னு கேட்பாங்க. எனக்கு கொஞ்சம் ஆன்சர் தெரியாது. அப்போ நான் சாமி கும்பிட மாட்டேன். இந்த ஜோதிடத்து மேலேயும் நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது, பட் பார்க்கல, அது ஏன்னு தெரியல. அது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக நான் சாமி 15 வருஷமாக சாமிக்கு இது கும்பிடாம தான் இருந்தேன். அது ஒரு அருவி உச்சம் நினச்சிட்டு அப்படி இருந்துட்டேன். அப்போ போய்ட்டு இருந்தேன், நார்மலாக போய்ட்டு இருந்தேன். அதுக்கான விடை தெரியல அப்போது. ஆனால் இப்போது இந்த ஜோதிடம் பொறுத்த ஒரு 10 நாளில் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் எனக்கு 6, 8, 10, 12 தான் இருக்குது. அதனால் அது வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன வேலை கிடச்சிது. குரூப் 4, குரூப் 2A வேலைகள்லாம் அப்போ கிடச்சிது, கவர்மெண்ட் வேலை கிடச்சிது. டெட்டு போன்ற விஷயம் கூட நான் கிளியர் பண்ண ஆரம்பத்துலேயே. பட் நான் ஜாயின் பண்ணல. எனக்கு அது வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் அதிகம். அப்போ போனால் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணுன்றது போகவே இல்லை. அப்போ ஒரு விதியில் வந்து இது இல்லைன்னா நடக்காதுன்றது எனக்கு தெரியுது. இப்போது நான் விதியை நம்பக்கூடிய ஆளும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் கேள்வி கேட்டு அது புரிஞ்சால் மட்டும்தான் ஏற்றுப்பேன். யார் எது சொன்னாலும் அப்படியே நம்புகிற ஆள் எப்பயுமே கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. என் அறிவுக்கு அது சரியாக படணும், இல்லை அது புரிய வைக்கணும். இந்த லாஜிக்கலாக இதுதான், இது வந்தால் இது 1 + 1 2னா அது 2 கரெக்ட், அவ்வளோதான். வேறு எங்கேயா போய் 1 + 1 வந்து 4ன்னா அப்படிலாம் கிடையாது. அது கடவுளே இறங்கி சொன்னாலும் இல்லை இல்லை தப்பு தப்பு தான், அது தெரியல, ஏன்னு தெரியல, சின்ன வயசுல அப்படி தான். ஸோ அதனால் இந்த ஜோதிடத்தை பற்றி நான் ஜோதிடத்துக்கு எப்படி வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, 10 ஆண்டு 2011லேருந்து 21 வரைக்கும் எனக்கு லக்கணம்.
துலா லக்கணம் அப்படி அப்படி நடந்தது. இப்போ 21 அப்புறம் விருச்சிக லக்கணம் போயிட்டுருக்குது. கல்யாணம், குழந்தை இருந்தது. திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பண்ண ஒரு 1 கோடி பக்கம் லாஸு. அப்போது திடீர்னு ஒரு நாள் ஒய்ஃப் போனாங்க, அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை, இது வரைக்கும் வரல. பிரிவு, அது பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்திச்சு. தம்பி குழந்தைய பிரிஞ்சிருக்கிறது. அப்போ என் நண்பர்லாம் சொன்னாங்க, ஜோதிட இதை பாருங்க. நான் போய் கேட்டேன், நல்ல ஜோதிடம் யாராக இருந்தால் சொல்லுங்கள், நான் போய் பார்க்குறேன்னு சொன்னேன். அவங்க 3 பேர் சொன்னாங்க, சென்னை, கோயம்புத்தூர், மதுரைலாம் சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் யார்கிட்டயா பார்த்துருக்கீங்களா, பார்த்துட்டு சொல்லுங்கள் நான் போகிறேன்னு. அவங்க சொல்லுவார், நான் பணம் கட்டிக்கிறேன் சார், ரொம்ப பேர்லாம் சொன்னார். அவங்க முன்னாடியே காசு வாங்கிடுவாங்க, ஆனால் 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வெறுப்பு வந்துச்சு, என்னடா நீங்கள் 3 மாதம் வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காம இன்னும் மக்களோட பிரச்சனைக்கு வரப்போது தான் கியூ நிற்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். ஸோ ஏதாச்சும் யூடியூப் பார்க்கும்போது நம்ம ஃபவுண்டர் ஐயாவும் ராஜேஷ் ஐயா பேசும்போது பாதி நாள் ஜோதிடம் கற்றுக்கலான்னு சொல்லி ஒரு பேட்டி பார்த்தேன். சரி, ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணேன். அந்த வாய்ஸ் எனக்கு ரெகனைஸ்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு காலே ஐயா தான் எடுத்தார், pothuvudaimoorrthy ஐயா தான். அந்த நின்று ஒரு வாய்ஸ், நீங்கள் பார்க்க போகிறேன், நான் பார்க்குறதா கால் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஜோதிடம் பார்க்க கால் பண்ணேன். ஐயா நீங்கள் படிக்கிறீங்களான்னு கேட்டார். சரிங்க என்ன உடனே ஆஃபீஸ் நம்பருக்கு பேச சொன்னாங்க. அந்த நம்பருக்கு பேசினேன். அப்போ இடையில படிக்க முடியல, ஒரு 8 மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ சொன்னல, கட்டத்தில் சரியில்லைன்னா திட்டத்தில் எதுவும் நடப்படாதுன்றது கிளியராக புரியுது. அதாவது என்ன சொல்ல வரான்னா, இந்த ஜோதிடம் இதில் தெரிஞ்சனால மனக்குழப்பம் அதிகமாக சில பேர், ஐயோ நம்ம லாஸ் ஆக போகுது, நட்டமாக போகுது, பிரிஞ்சிட போகுது. அப்படி இல்லை. என்னோடய அறிவுக்கு என்ன புரியுதுன்னா, முன்கூட்டியே இதெல்லாம் வந்து விதின்னு ஒன்று இருக்குது. அது ரோட்டில் போகிற மாதிரி தான். கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருந்தால் வேகமாக போய்க்கலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் ஒத்தடி பாதை பள்ளமாக இருக்குன்னா கொஞ்சம் பொறுமையாக போய்க்கலாம். ஏன்னா விழுந்தாலும் அடி பெருசாக படாது. முன்கூட்டியே நான் ஏதாவது தெரிஞ்சுன்னா நான் அதில் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பேன். பிரிவு வந்து சுகப்பிரிவாக மாற்றிருக்கலாம். ஸோ நிறைய விஷயம் இப்போ புரியுது. அதனால் ஜோதிடம் வந்து ஒரு மனிதனை பண்படுத்தவும் தன்னை பக்குவப்படுத்தவும் பயன்படுது நம்புகிறேன். அடுத்தது யூடியூப்பை திறந்தாவே ஜோதிடம் வந்து ஒரு ராசியை பிடிச்சிக்கிறாங்க. இந்த மகர ராசியா, நீங்கள் எல்லோரும் இந்த கோயிலுக்கு போங்க, சூப்பராக எல்லாம் சொல்லுவாங்க. கடக ராசி இங்கே போங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி ஒரே நல்ல மாதிரி விக்ரம் படம் பாட்டு மாதிரி மாறிடும்னு சொல்லுவாங்க. ஸோ 99% ஜோதிடத்து மேலே நம்பிக்கையை விட நிறைய பொய் சொல்கிறாங்கன்னு நம்புகிறேன். அது உண்மையும் கூட. அது ஏன்னா ஒரே விஷயத்த இப்போ உலகத்தில் எங்கே போனாலும் 1 + 1 2 தான். அது ஒரு ஃபார்முலா, அது விதி, அவ்வளோதான். விதி என்பது பாருங்கள், விதி இங்கேயே வருது. விதினா ஒரு ரூல்ஸ், அவ்வளோதான். இப்போ ஜோதிடம் மட்டும் எப்படி ஒரு ஊருக்கு ஒரு ஜோதிடம் வரும், ஒரு நாட்டுக்கு லாங்கிடியூட் லேட்டிடியூட் வேணால் மாறலாம். அது அந்த கிரகங்களுடைய ஈர்ப்பு விசை தன்மை மாறும். போலு மீடியம் ஈக்குவேட்டர்லாம் மாறும். ஆனால் எங்கே போனாலும் நான் இந்த முறை படித்தேன், நான் அந்த முறை படித்தேன் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, நான் யாரையும் குறை சொல்லலாம் இல்லை. பட்டு சேப்பு சட்டை போட்டிங்கன்னா நீங்களாம் போய் பச்சை கலர் மருந்து சாப்பிடுங்க ஜுரம் சரியாக போடுன்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு கட்டம் இருக்குது, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இது பூரா மேனிப்புலேட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி மக்களோட பயத்தையும் மக்களுடைய தேவையும் கமர்ஷியல் ஆக்குறாங்கன்னு நம்புகிறேன். அது அவங்களுக்கெல்லாம் என்ன கர்மா வராச எனக்கு தெரியல. நான் குறை சொல்கிறதுக்காக சொல்ல, இது உண்மை. நீங்கள் யூடியூப் பாருங்க தெரியும். நான் யாரையும் உயர்த்தி பேசுறதுக்காக எதுவும் சொல்லலை, யாரையும் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, யதார்த்தமான உண்மை. ஏன்னா மனசில் சரின்னு பட்டுனா சரி, எனக்கு புரியணும், அதுதான் பார்க்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் வந்து பேசுறதுக்காகவே மக்கள் இருக்கிறதுக்காக மட்டும் தான் எனக்கு தெரியுது. நிறைய நிறைய பேர், எல்லாரும் சொல்ல வரல, 99% பார்க்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் வந்து பேசுறதுக்காகவே மக்கள் இருக்கிறதுக்காக மட்டும் தான் எனக்கு தெரியுது. நிறைய நிறைய பேர், எல்லாரும் சொல்ல வரல, 99%. அது என்ன காரணமாக இருக்க முடியும்னா, எல்லா மக்களும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது, பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது பணக்காரர்லேருந்து ஏழை வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு நம்பிக்கை வரும்போது இங்கே போனால் சரியாயிடாதா, நேரில் போய் பார்க்க முடியல, அது 4 மாதம் ஆகுது கியூ நிற்கிறதுக்கு, அப்பாயின்மெண்ட் வருது. சரி, அவர் சொல்கிறத கேட்டு எங்கேயோ கோயிலுக்கு போனால் அந்த கோயிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போனால் அவ்வளோ கூட்டம் கிடக்குது. ஒரு ஊரில் கோயிலுக்கு போனால் பௌர்ணமி மணி பூவா கடலில் பூரா படுத்துக்கிறாங்க. அங்கே போனால் கழிவறை வசதியெல்லாம் பாவமாக இருக்குது மக்களை பார்க்கும்போது. அப்போது மக்களுடைய அறியாமையை, மக்களுடைய இந்த தேவைகளை வந்து இப்படி மிஸ்யூஸ் பண்ணும்போது இந்த கிளாஸில் வந்து ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு மனிதர்கிட்ட ஜோதிடம் பார்க்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வாங்கினா அதே தொகையில் ஒரு 15 நாளில் ஏஎல்பியில் வந்து ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்துட்றாங்க. எல்லாத்தையும் கற்றுக்குறாங்கன்னு சொல்ல வரல, ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு பேசிக் புரியிற அளவு கற்றுக் கொடுத்துட்றாங்க. புரியுது, ஆமாம், கடந்த காலம் வருங்காலம் எதிர்காலத்தை பற்றி ஒரு தெளிவு கொடுக்குது. அப்போ இது கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகுது. இது வந்து எல்லா மக்களுக்கும் பயன்படுற மாதிரியும் புரியுற மாதிரியும் மிக எளிமையான முறையில் ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து வடிவமைச்சுக்கிறாங்க. அதுக்கு பெரிய நன்றி முதல்ல. அப்புறம் அவங்க ட்ரைன் பண்ணுற அந்த டீச்சர்ஸ் அவங்களாம் வந்து சொல்லுவாங்க எக்ஸ்ட்ராடினரி. ஏன்னா எல்லா வயசுலேயும் படிக்க வராங்க. நான் பார்க்குறேன், புரிதல் கம்மியாக தான் இருக்கும். நான் ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறேன், எனக்கு புரிஞ்சிடும் ஈஸியாக. இன்னும் கொஞ்சம் கம்மியாக வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக கரண்ட்டு போல். இப்போ நான் டியூட்டர் ஆகிறதுல தெரியும், கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிட முடியுது. சரி, வயசாகும்போது ஞாபகம் இருக்கும். நான் அவங்களாம் கேள்வி கேட்கும்போது நமக்கு எங்கே ரொம்ப கான்ட்ரவர்சி இருக்கும், இப்போ தான் ஏன் சொன்னாங்க மாற்றி கேள்வி கேட்கறாங்க தோணும். அதெல்லாம் கோபம் வருது, வந்தாலும் வெளியே காட்டிக்காமல் பொறுமையாக நிதானமாக சொல்கிறது மிகப்பெரிய ஒரு பலன் தான். முக்கியமாக இதெல்லாம் வந்து இந்த ஜோதிடத்தை அடுத்த கட்டத்துக்கு மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கெலாம் இந்த பொறுமையை கற்றுக்கிட்டா வருங்கால மாணவ சமுதாயம் மாணவி சமுதாயம் ரொம்ப நல்லா படிக்கணும்னு ஒரு நம்பிக்கை. அது ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருந்தால் நடக்கட்டும், தெரில. ஐயாட்ட ஒரு அப்ளிகேஷன் வைக்கிறேன்.
அவ்வளோதான். ஜோதிடம் இது ஒரு தமிழர் கலையில் மிக முக்கியமான கலை. இது போர் வீரர்கள் போகும்போதும் சரி, எல்லோரும் இதை கரெக்டாக கணிச்சிட்டு தான் போயிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய வெற்றிலாம் பெற்றிருக்கிறாங்க தமிழ் சமுதாயம். அதை வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரியும் ஊருக்கு ஏற்ற மாதிரியும் மாற்றி மாற்றி தனக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்கிறத விட உண்மை இதுதான். இது ஒரு மேக்ஸ் மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு ஜோதிடம் என்பது ஒரு கணக்கு கால்குலேஷன் தான் நான் போட்டு பார்க்குறது தெரியுது. அந்த கணக்கு என்பது சரியாக கணக்காக இருக்கும் பட்சத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும். அவனுடைய பேராசையும் சரி, ஒரு துன்பம் சரி, ஒரு அளவோடு வச்சுக்கிட்டு வாழ்க்கை அடுத்த கட்டத்தை எடுத்து போகலான்றது என்னோட நம்பிக்கை. அப்புறம் என்னுடைய கோச் வனிதாமணி மேடம் ரொம்ப பண்பானவங்க. அவங்களை பார்த்ததுலாம் இல்லை, ஏதோ ஒரு கொஸ்டின் வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் அடுத்த டைம் வந்து வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தமிழகம் முழுக்க டீச்சர்ஸ்க்கெலாம் வாய்ப்பு கிடச்சுன்னா இதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு சொல்லலாம். இந்த பொறுமைக்கும் கனிவாக சொல்லித் தர்றதுக்கும் அதில் என்னுடைய பங்கெடுப்பு. இந்த மாதிரி டீச்சர்கள் மக்களுக்கு எதாவது தேவைப்பட்டாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறோம். நான் முக்கியமாக எனக்கு கற்றுக்க முடியும் நம்பிக்கை இருந்தது. ஆனால் அந்த ஜோதிட கலையே 15 நாளில் பெரிய மேக்ஸ்லாம் வந்துடும் அப்படின்னு நான் நினச்சி வந்தேன். அப்படிலாம் இல்லை. எனக்கு இப்போ தான் முதல் அறிமுகம் எப்பயும் தான் ஜோதிடத்தை பற்றி கொஞ்சம் வேகமாகவும் நல்லாவும் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருக்கும் மேலே இறைவனுக்கும் இந்த இயற்கை சக்திக்கும் பிரபஞ்சத்துக்கும் இந்த கால்குலேஷன்லாம் ஆல்ரெடி இருந்ததை கண்டுபிடிச்ச நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் அதை எடுத்துகிட்டு போகிற ஆசிரியர்களுக்கும் படிக்கிற எங்களை மாதிரி இப்போ மாணவர்களுக்கும் அடுத்து வரப்போகிற மாணவர்களுக்கும் இது சிறப்பாகவும் வளமாகவும் அமைய என வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.